Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஹாட்ஸ்பாட் மூவி. இந்த படத்தில் கலையரசன், சாண்டி, அம்மு அபிராமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 26ஆம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து வெப்பம் குளிர் மலை மூவி ஆகா ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து பீமா என்கிற தெலுங்கு மூவி இந்த வாரம் ஏப்ரல் 25ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் கோபிச்சந்த் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து டில்லு ஸ்கொயர் என்கிற தெலுங்கு மூவி இந்த வாரம் ஏப்ரல் 26ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல சித்து மற்றும் அனுபமா பரமேஸ்வரன் லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ரொமான்டிக் கலந்த காமெடி டிராமா மூவி. அடுத்து டிராவல்ல ஒரு காதல் மூவி யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து காதல் மட்டும் போதும் என்கிற மலேசியன் தமிழ் மூவி அஸ்ட்ரா ஓடிடியில் அவைலபிளா இருக்கு. இது ஒரு ரொமான்டிக் காமெடி மூவி. அடுத்து ஃபில்டர் கோல்டு என்கிற தமிழ் மூவி ஜியோ சினிமா ஓடிடியில் அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து அமிதாப் என்கிற தெலுங்கு மூவி யூடியூப்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து படிக்காத புத்தகங்கள் என்கிற கன்னட மூவி யூடியூப்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஃபேண்டசி காமெடி டிராமா மூவி. அடுத்து தமயந்தி என்கிற கன்னட மூவி யூடியூப்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி கலந்த ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து டெட் பாய் டிடெக்டிவ்ஸ் என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் ஏப்ரல் 26ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் கலந்த காமெடி ஹாரர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.